Hi friends, welcome to my Vanitha Kitchen's vlog. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு 3/4 கப் வெல்லம் வந்து எடுத்துக்கோங்க. அதே அளவு தண்ணீரை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிவிட்டு நல்லா வெல்லம் கரைஞ்சி ஒரு கொதி வந்ததும் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, ஒரு கொதி வந்தாலே போதும். இப்போ சூடு ஆறுனதும் நம்ம இறக்கி வச்சிடலாம். ஒரு கடாயில் வந்து 2 டீஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. பொடியை கட் பண்ண முந்திரி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு தேவையான கேற்ப வந்து முந்திரி வந்து சேர்த்துக்கலாம். அதோட நம்ம வந்து 2 வாழைப்பழம் வந்து சின்ன வாழைப்பழம் எடுத்துக்கலாம். நல்லா பொடியாக நறுக்கிய 2 சின்ன வாழைப்பழங்க. ஏன்னா அதில் வந்து நல்லா இனிப்பாக நல்லா டேஸ்டியாக இருக்கும். நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. அதோட 1/2 கப் துருவின தேங்காய் வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நெய்யில் வந்து நல்லா வறுக்கும் போது நம்மளுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இந்த மாதிரி மீடியமான ஃப்ளேமில் வச்சு நம்ம அழகாக வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து வேறு பவுலில் வந்து மாற்றிக்கலாங்க. அதில் பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. அதோட நம்ம கரைய வச்ச வெல்லம் கரைசலை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாங்க. ஏன்னா வெல்லம் வந்து கரைஞ்சி ஒரு கொதி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மண் கல்லுமா இருக்கும். அதில் வந்து பாருங்கள், அதுலேயே உங்களுக்கு தெரியும். அதனால தான் வடிகட்டி எடுக்கிறதுங்க. ஏன்னா சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து டேஸ்டியாக இருக்கணும் இல்லைங்களா? அதனால வந்துட்டு இந்த மாதிரி கரைச்சி வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோட பார்த்தீங்கன்னா 3/4 கப் கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. ஏன்னா நம்ம வந்து 3/4 கப் வெல்லம் எடுத்தோம், அதே மாதிரி 3/4 கப் தண்ணி சேர்த்தோம். அதே போல் இப்போ கோதுமை மாவும் சேர்த்துக்கலாங்க. எந்த அளவுக்கு நம்ம கோதுமை மாவு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு வெல்லமும் இருக்கணுங்க. அப்போ தான் கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து தண்ணீர் வந்து சேர்க்கவே வேண்டாங்க. ஏன்னா வெல்லத்துலேயே வந்து மாவு வந்து நல்லா கரைஞ்சி வரும். கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி திக்காக கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாவு வந்து ஊற்றி வேக வைக்கிறதுக்கு ஒரு சில்வர் பவுல் வந்து எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி லைட்டாக நெய் வந்து விட்டுட்டு, ஏன்னா வெந்த பிறகு எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். அதனால தாங்க நம்ம வந்து நெய் சேர்க்குறோங்க. கேக் ட்ரே இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணலாம். கேக் ட்ரே இல்லாதவங்க வந்து நார்மலாக வந்து வீட்டில் இருக்கிற சில்வர் பாத்திரத்துலேயே வந்து இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கலாங்க. இதுலேயே நல்லா தாங்க வரும்.
இப்போ இந்த மாதிரி நல்லா சமமாக வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஈவனாக இருக்குங்க. இப்போ வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் வந்து 2 கிளாஸ் தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து 2 தட்டு இட்லி பிளேட் வந்து வைக்கிறேங்க. ஏன்னா ரொம்ப கீழே வச்சோம்னா நம்மளுக்கு தண்ணி படும் மாவில். அதனால வந்து நான் 2 தட்டு இட்லி பிளேட் வச்சு அதுக்கு மேலே வந்து நான் மாவு வைக்கிறேங்க. இப்போ வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இதுக்கு வேக வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 10லேருந்து 12 நிமிஷம் இருந்தாலே போதுங்க. 12 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி வெந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு குச்சியை வந்து வச்சுட்டு பாருங்க, நல்லா ஒட்டாமல் வந்திருக்கும். இந்த மாதிரி ஒட்டாமல் வந்துச்சுன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நல்லா ஈஸியாக இறக்கிட்டு நம்ம வந்து ஒரு வேறு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சிடலாங்க. இப்போ நல்லா நம்ம திருப்பி விட்டு ஈஸியாக எடுத்துடலாங்க. ஏன்னா நம்ம நெய் விட்டதில் வந்து நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இப்போ வந்து நம்ம கத்தியில் வந்து நம்ம வேணுன்ற சைஸில் வந்து சிறுசாகவும் பெருசாகவும் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. அதாவது ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. அதிக எண்ணெயில் வந்து பொரிச்ச ஸ்நாக்ஸ் வந்து தராமல் இந்த மாதிரி நீங்கள் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
இல்ல.
எவ்வளோ அழகாக சாஃப்டாக வந்திருக்கு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.